கிராமத்தை நல்ல பாதையில் கொண்டு செல்வார்கள் என்று பார்த்தால் நெல் கமிட்டிக்கு மின்சாரம் திருடி திருட்டு பாதையில் கொண்டு செல்லும் திமுக ஒன்றிய கவுன்சிலர் அராஜகம். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியம் ஆனூர் பஞ்சாயத்திற்குட்பட்ட எலுமிச்சம்பட்டு கிராமத்தில் திமுக ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன் என்பவர் சட்டவிரோதமாக கோவில் நிலத்தை ஏலம் எடுத்து அதில் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளார். இந்த நெல் கொள்முதல் நிலையத்தை திமுக ஒன்றிய கவுன்சிலர் அரசியல் பலத்தை தவறாக பயன்படுத்தி சட்டவிரோதமாக நெல் கொள்முதல் நிலையத்திற்கு திருட்டுத்தனமாக மின் இணைப்பு திருடி சுமார் பத்திற்கும் மேற்பட்ட பவர் லைட் அமைத்தது மட்டுமல்லாமல் நெல் சுத்தப்படுத்தும் இயந்திரங்களுக்கும் மின் இணைப்பு திருட்டுத்தனமாக நெல் கொள்முதல் நிலையத்தை நடத்தி வருகின்றனர். இதனால் அந்த கிராமத்தில் பல வீடுகளில் ஃப்ரிட்ஜ், வீட்டு உபயோக பொருட்கள் மின்சாரம் பற்றாக்குறை ஏற்பட்டு எரிந்து நாசமாகியுள்ளது என தகவல் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பொதுமக்கள் ஏன் சட்டவிரோதமாக இதுபோன்ற செயல்களை செய்து வருகிறீர்கள் என்று கேட்டபோது அதற்கு பதிலளித்த திமுக ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன், எங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, எனக்கு மேல் அமைச்சர் மற்றும் மாவட்ட கலெக்டர் எனக்கு சாதகமாக இருக்கிறார்கள் என்று கூறியதால் பொதுமக்கள் மத்தியில் திமுக கட்சிக்கும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பெரும் அசிங்கத்தை ஏற்படுத்தியுள்ளனர். திமுக ஒன்றிய கவுன்சிலர் கிராமத்தை நல்ல பாதைகளில் கொண்டு செல்வார்கள் என்று பார்த்தால் திருட்டு பாதையில் கொண்டு செல்கின்றனர் என்ற கேள்வியை பொதுமக்கள் குற்றச்சாட்டாக முன்வைக்கிறார்கள். எனவே செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் திரு அருண்ராஜ் அவர்கள் உடனடியாக சட்டவிரோதமாக செயல்பட்டு வரும் நெல் கொள்முதல் நிலையத்தை மூட வேண்டும் எனவும் ஆனூர் திமுக ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன் மீது தக்க நடவடிக்கை எடுக்கும்படியும் இதற்கு மாற்றாக அரசு சார்பாக நெல் கொள்முதல் நிலையம் அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். மேலும் விவசாயிகள் கொண்டு வரும் மூட்டைகளுக்கு தலா நூறு ரூபாய் முதல் ஒரு மூட்டைக்கு பத்து கிலோ நெல் சட்டவிரோதமாக திருடு எடுக்கப்படுகின்றன. இதனை தடுக்க மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இல்லையென்றால் சாலை மறியல் போராட்டம் செய்வதாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து திமுக ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன் என்பவர் பல்வேறு திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதால் இது சம்பந்தமாக நீதிமன்றத்திற்கு சென்று வழக்கு தொடர்வது மட்டுமில்லாமல் ஊடகங்களில் செய்திகள் வெளியிடப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இவர் ஏற்கனவே இந்த பஞ்சாயத்தில் பழைய கட்டிடங்களை இடித்து அவருடைய சொந்த பயன்பாட்டிற்கு சாலை அமைத்தது தொடர்பாக பல செய்திகள் போடப்பட்டுள்ளன. ஆனால் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம், அரசியல்வாதிகள் இவர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது ஏன் என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டால் அரசு மரியாதையா இந்த கேள்விக்கு எழுந்துள்ளது.
இவர் மீது குற்ற செயல்கள் சம்பந்தமாக ஏற்கனவே காவல் நிலையத்திலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் திருக்கழுக்குன்றம் தாசில்தார் அலுவலகத்திலும் வட்டார வளர்ச்சியிலும் புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் திமுக ஒன்றிய கவுன்சிலர் பாலகிருஷ்ணன் என்பவரை அரசியல் புள்ளிகள் இவர்களை தவறாக பயன்படுத்தி திருட்டு சம்பவங்களில் ஈடுபடுத்துவது வேதனை அளிக்கிறது. இதுபோன்ற குற்றச்சம்பவங்களை தடுக்க சுமார் இருபதற்கும் மேற்பட்ட ஊடகங்கள் பணம் பெற்றுக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்பது வேதனையளிக்கிறது. எனவே அரசியல் பலத்தை பயன்படுத்தி ஒரு கவுன்சிலர் வீடு கட்டுவதற்கு திருட்டுத்தனமாக பாலாற்றில் மணல் திருடுவது, பொதுமக்கள் சொத்துக்களை அபகரிப்பது, வங்கி மோசடிகளில் ஈடுபடுவது, அரசு கட்டிடங்களை இடித்து திருடி செல்வது போன்ற செயல்கள் வாடிக்கையாகிவிட்டது. இதனை காவல்துறை தாசில்தார், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் வேடிக்கை பார்ப்பதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இதற்கு உடந்தையாக ஆனூர் ஊராட்சி மன்ற தலைவர் கவுன்சிலருடன் கைகோர்த்து கொண்டு ஆனூர் ஊராட்சியில் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவது அம்பலமாகியுள்ளது. இது அனைத்தும் உண்மை, அதற்கான ஆதாரம் அனைத்தும் உள்ளது என்று தெரிவித்துள்ளனர். இதற்கு பின்னாடி இவர்களை திருட வைப்பது, முறைகேடு செய்ய வைப்பது யார் என்பது விரைவில் செய்தி வெளியிடப்படும் என்பதை உங்களுக்கு ஊடகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நான் இதை தடுக்க நினைப்பது அடுத்த தலைமுறையை காப்பாற்றும் நோக்கத்தில் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் என்று கூறினார். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.